யூடியூப்பில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு மட்டும் யோசிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் படபடன்னு இருக்காது. ஏன்னா நம்ம வாய்ஸை வச்சு பேட் கமெண்ட் யாருன்னா கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாக போயிடும்ல. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் யோசித்தேன். அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்ம செட்டிநாடு அம்மெடி சேனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டருடைய சேனல் இருக்குது. அவங்க ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஃபேஸ் காமிக்கிறதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஷையாக தான் இருக்கும், இல்லை கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அவங்களும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தாங்களாம். இப்போ வந்து வீடியோ போட்டு போட்டு பழக்கமானதுனால வந்து பழக்கமாயிடுச்சு, எதுவும் பிரச்சனை இல்லாமல் இப்போ என்னால் சரளமாக பேச முடியுது, வீடியோ போட முடியுது. நீங்கள் வந்து யூடியூபர் நியூ யூடியூபராக இருந்தாலுமே சரி, இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, பயப்பட வேண்டிய விஷயம்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சதை தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து தெரிஞ்ச விஷயத்த சொல்லுங்கள். ஒரு பத்து வீடியோ போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் வாய்ஸ் கொடுக்க, போக போக பழகிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு வீடியோன்னு அவங்க சொன்னாங்க. எப்போவுமே வந்து வீடியோ எடுக்கும்போதும் சரி, வீடியோக்கு ஹெல்ப்பு, வீட்டில் ஒரு உதவி ஹெல்ப் எதுவுமே பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பாவும் தம்பியும் மோஸ்ட்லி செய்ய மாட்டாங்க. பெரிய பாப்பா தான் வீடியோவும் எடுத்து கொடுப்பா, அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுப்பாள். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அவள் வந்து எப்போவுமே வீடியோ எடுக்கும்போது நான் குக் பண்ணுறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு வாலண்டியராக வந்து கேட்பா. அவளுக்கு ஒரு சில விஷயம் கற்றுக் கொடுத்துட்டே வீடியோவும் எடுப்பேன். cooking வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணி போடல. மெயினாக எதுக்கு நான் எடிட் பண்ணி long வீடியோ போட யோசிக்கிறேன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக தான். எப்படியும் பேசி பழக்கம் இல்லை, அதனால் பயப்படுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கடையில் வர கஸ்டமர்கிட்டேருந்து யாருக்கிட்டையுமே தைரியமாக பயப்படாமல் பேசுகிற ஆள் தான் நான். ஆனால் யூடியூப்பில் மட்டும் கொஞ்சம் வீடியோ போட யோசிக்கிறேன். ஏன்னா பேட் கமெண்ட் வந்துடக்கூடாது, வந்துட்டால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். சரி வாங்க கண்டென்ட்டை பற்றி பார்க்கலாம், அதுக்கப்புறம் மற்ற ஸ்டோரி கொஞ்சம் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதை கட் பண்ணி எடுக்கும்போது என் பெரிய பொண்ணாக சொன்னால், நான் கட் பண்ணுறேன் குடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாங்கி கட் பண்ணி பார்த்தா அவளுக்கு வந்து நைஃப் கட் பண்ணலமான்னு கட் பண்ண தெரியாத நைஃப் மேலே பழிய போட்டா. சரி நான் வாங்கி அதை கட் பண்ணி அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணேன். உப்பு மிளகாத்தூள் தான், இதுக்கு என்ன பெருசாக ரெடி பண்ண போகிறோம். அப்படியே லைட்டாக கட் பண்ணி அது மேலே உப்பு மிளகாத்தூளும் தடவி அப்படியே சாப்பிட்றதுக்கு என் சின்ன பொண்ணுக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு கொடுத்தேன். அவள் வ முகம் கொஞ்சம் சுழிக்கிற சுழியை பாருங்கள், அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா தான் பண்ணுறா, இருந்தாலும் பெரிய காமெடி ஒன்று பண்ணிட்டா. அதான் அங்கே ஹைலைட்டே இந்த வீடியோவில். கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எல்லோரும் விழுந்து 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 சிரித்த தருணம் இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவுக்கு ரெடி பண்ணும்போது இவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனாள். அப்படியே டிஷர்ட் போட்டு பாவாடையை கட்டாமல் கையில் பிடிச்சின்னு வந்து நின்றுட்டுருக்கா வீடியோவில். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் தான் பார்த்துட்டு அதை சொல்ல விழுந்து விழுந்து நாங்கள் சிரித்து சிரித்து வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிக்க வேண்டியதாகிடுச்சு. மாங்காய் மாங்கான்னு சொன்னால் மாம்பழத்தை விட மாங்காய்க்கு அடிக்ட் தான் நிறைய பேர் இருப்பாங்க. மாம்பழம் வந்து அப்படியே கட் பண்ணி தா சாப்பிட்டு தூக்கி போட்டு போகிறது. ஆனால் மாங்காய் அப்படி கிடையாது. மாங்காவை நல்லா நசுக்கி அப்படிலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடும் போது இருக்க சுவை இருக்குங்களே, அப்படியே நாக்கில் எச்சில் ஊறும். பக்கத்தில் யாராவது சாப்பிட்றத பார்த்தாலே ஒரு பீஸ் கொடுக்க மாட்டாங்களான்னு எச்சில் ஊறுற அளவுக்கு அது ஒரு சூப்பரான எயிட்டிஸ் கிட்ஸுங்களுக்கு மறக்க முடியாத ஒரு ஸ்நாக்ஸ் அது. ஸ்கூல் லன்ச்சு பிரேக் டைமில் வீட்டில் போயிட்டு மாங்காவோ புளியங்காவோ கட் பண்ணி எடுத்துன்னு வந்து அதில் மிளகாத்தூள் உப்பு போட்டு தெரியாமல் டீச்சருக்கு தெரியாமல் வச்சு வச்சு சாப்பிட்டதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு காலம். அது வந்து எயிட்டிஸ் கிட்ஸோடைய ஸ்டூடெண்ட்டான எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் புரியும். இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு அதை பற்றி தெரியாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டைமு லன்ச் டைம் ரெண்டுமே வந்து ஸ்கூல்லேயே ஸ்நாக்ஸு லன்ச்சு சாப்பிட்டு அங்கேயே இருக்க பழக்கம் தான் இப்போ வந்துடுச்சு. பச்சை மிளகாய் இஞ்சி வந்து காலி ஆகிடுச்சு. அதனால் கடையிலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் கடையில் வந்து நாங்கள் சேல் பண்ணுறது எதுன்னு பார்த்தோன்னா திரு சால்ட்டு தான். நல்லாவே இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அயோடைஸ்டு கிறிஸ்டல் சால்ட்டு தான் அதுவும். பச்சை மிளகா வந்து பழுத்த மாதிரி இருக்கேக்கான்னு கேட்காதீங்க. பச்சை மிளகா வந்து பார்த்தோன்னா பழுத்துடுச்சு, அது கடையில் யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்து பார்க்கும்போது நல்லா பெரிய சைஸ் மாங்காய் இருந்துச்சு. சரி பசங்களுக்கு அதை கட் பண்ணி மிளகாத்தூள் சால்ட்டு போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துடலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும் நம்மளும் என்ஜாய் பண்ணலான்றதுக்காக தான் கட் பண்ணி எடுத்தாச்சு.
முன்னாடி சொன்ன மாதிரி அந்த செட்டிநாடு அம்மினி சேனல் அந்த சிஸ்டர்ஸ்.
சரின்னு அவங்க சொன்ன விஷயத்தை வச்சு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண வீடியோ தான் இது. இப்போ இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க வாய்ஸ் ஓவர், அப்புறம் வீடியோ எடிட்டிங்கு, வீடியோ எடுத்திருக்கிறது, கண்டென்ட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்தந்த விஷயம்லாம் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்சதை நான் மாற்றி வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வீடியோவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு கரெக்டாக கொடுத்துருக்கேன்றத நினைக்கும் போது எனக்கே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய டைம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொடுத்து தடுமாற்றம் வருதுன்னு டெலீட் பண்ணிட்டு சாங் கொடுத்துருவேன், இல்லை மியூசிக் கொடுத்துருவேன். இந்த டைம் கன்ஃபார்மாக வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் கட் பண்ணி அதில் வந்து சால்ட்டு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்றது யார் யாருக்கு பிடிக்கும், எயிட்டிஸ் கிட்ஸ் யார் யார் நிறைய இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க, அனுபவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இவர் தான் எங்கள் வீட்டு கடைக்குட்டி, பார்க்க க்யூட்டாக இருக்காரா, இவரும் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். பாய்.